Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28/8/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 50 குழுக்கள் தான் இருக்குது. 50 50 108வது குழுக்கள் இருக்குது. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 766. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 415. இது நம்ம கொடுத்த நம்பர் தான். நேற்று ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 415. அதாவது நம்ம என்ன சொன்னோம்னா 4ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதை குறிப்பிட்ட நம்பர் வந்து நமக்கு 451 வரலாம், இல்லை 415 வரலான்னு சொல்லியே தான் கொடுத்தேன். அதே தான் ஆடினாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆடலை. ஏன்னா நம்ம நேற்று கொடுத்து நம்ம சொல்லிடணும் இல்லையா? நேற்று கொடுத்ததில் நம்ம அதான் கொடுத்தாங்க பாருங்கள். 415, 415, 145, 415ன்னு வரலாம். இல்லை வந்து உங்களுக்கு 451. இந்த லாஸ்ட்டுக்கும் வந்து 4 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் ஆடி இருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி நம்முடைய நண்பருடைய சேனலான இந்த ட்ரெண்டிங் சுனாமி அப்படிங்கிற சேனல் நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். அது வந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. குழந்தைங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்துடுறாங்க. நிறைய ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி துணிமணிகள் நிறைய வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க வந்து ஒரு அதாவது ஒரு ட்ரஸ்ட் மாதிரி வச்சு நமக்கு நிறைய குழந்தைங்களுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணுறாங்க. படிக்கிற குழந்தைங்களுக்கு நிறைய பேருக்கு, அதாவது வேறு எந்த குழந்தைங்கள படிக்கிற குழந்தைங்களுக்கு பர்டிகுலராக படிக்கிற குழந்தைங்களுக்கு நிறைய பேருக்கு படிக்க வைக்கிறாங்க. நிறைய பேருக்கு ஃபீஸ் கட்டுறாங்க. நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. அவங்க சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க இதன் மூலியமாக ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்க்குறாங்க. அதுக்கான வாய்ப்பை நம்ம பணம் காசு கொடுக்க முடியல அப்படின்னாலும் நீங்கள் இவங்களுடைய சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னங்க வித்தியாசமாக இருக்க பேருன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ட்ரஸ்ட்டு அப்படின்னு வச்சு அது மூலியமாக நம்ம வந்து எதையும் செய்ய முடியாது. அதில் பேரில் வச்சு வேறு எதுவும் பண்ண முடியாது. அந்த ட்ரஸ்ட்டுடைய பேரை வச்சு நம்ம வேறு எதையும் செய்ய முடியாது. உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ட்ரஸ்ட்டுனா அது எதுக்குமே எதுலேயும் சேராது, வருமான வரியில் எதுலேயுமே சேராது. உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கிறதுனால நம்ம இப்படி ஒரு சேனல் வச்சுக்கிறாங்க. சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. என்னங்க சேனலை வேறு மாதிரி இருக்குங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது ட்ரஸ்ட்டோட சேனல் தான், அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா அவங்க நிறைய விஷயங்கள் ட்ரஸ்ட்டுனா அவங்களாம் வந்து சொந்த ஓன் பணத்தை போட்டு நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க, நிறைய விஷயங்களை கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க வந்து சின்ன வயசுலேருந்து நமக்கு வந்து நம்ம சில விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வந்திருப்போம். அதனுடைய வெளிப்பாடு தான் அவங்க அந்த மாதிரி செய்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல விதமாக அவங்க செய்வாங்க. நம்ம காசு பணம் கொடுக்காட்டினாலும் அவங்க நல்ல விதமாக செய்வாங்க. அதுக்கு நீங்கள் நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, நீங்கள் அவங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா உங்களால் பார்க்க முடியலங்க, என்னங்க வெறும் கேம் விளையாடுதாங்க, கேம் வீடியோலாம் பார்க்குறது இல்லைங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா யாராவது கேம் வீடியோ ப்ளே பண்ணுறாங்க பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம காசு பணம் கொடுக்காட்டியும் இதுவும் ஒரு ஹெல்ப்பு தான். இதனால் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னா நம்ம செய்வோம். அதுவும் நம்ம கேரளா கம்யூனிட்டிக்காரவங்க கண்டிப்பாக செய்வாங்க. ஏன்னா நம்ம வந்து அதுலேருந்து அடிபட்டு வந்திருக்கிறோம். நம்ம மேல் மட்டத்துலேருந்து வரல, கீழ் மட்டத்துலேருந்து தான் மேலே வரோம். அப்போ அதனால் கண்டிப்பாக செய்வாங்க. ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு தான் அதிகமான மனசு இருக்கும், மனசாட்சி இருக்கும். அதனால தான் நம்ம இங்கே ஷேர் பண்ணுறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கன்னா நமக்கு தெரியும். நம்ம அன்றாடம் நம்ம வந்து அப்படி தான் இருக்கிறோம். நம்ம நிறைய பேரை பார்க்குறோம், நிறைய விஷயங்கள் நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம் இல்லையா? அப்போ வந்து நமக்கு தெரிஞ்சிடும், எல்லாத்தையும் அடிபட்டு தான் நம்ம வந்திருக்கிறோம். அப்போ நம்ம வந்து ஒரு பக்குவமான ஒரு நம்ம மனநிலையில் இருப்போம். கண்டிப்பாக நமக்கு நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். சரிங்களா? அவ்வளோதான். இதை வச்சு அவங்க கோடி கோடியாக சம்பாதிக்க போகிறதில்ல. சரிங்களா? அதுக்கு தான் சொல்கிறேன். ஏதாவது அவங்களால குழந்தைங்களுக்கு செய்ய முடிகிற அளவுக்கு அவங்களால அதில் ஏர்ன் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக செய்வாங்க. அதுக்காக தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி 50 50 என்னெல்லாம் கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா 993ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 246 404. சரிங்களா? இதான் கொடுத்துருக்காங்க. இதில் நான் இன்றைக்கி ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. இதில் வந்து எனக்கு ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 8 3 அந்த ரெண்டு நம்பர் கொஞ்சம் டிவைட் பண்ணி தான் வருது வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அது போக ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லைன்னா சொல்லலை. ஏன்னா நம்ம மத்தியானமே நேற்று கொடுக்கும்போதே நம்ம சொல்லிட்டோம், இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அது இந்த போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அது இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொல்லிட்டோம். அதே பேஸு அதே மாதிரி தான். ஆனால் இதில் அந்த சி போர்டில் கொஞ்சம் கணக்கு கொஞ்சம் இடிக்குது. அது 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பரில் கொஞ்சம் இடிக்குது. அது கொஞ்சம் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தா சொல்லிட்டு தான் கொடுப்போம். இன்றைக்கி வரும் வரலாம், நீங்கள் வராதிங்க, நீங்கள் வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு போயிடுவேன். வருதுன்னா வருதுன்னு சொல்லிடுவேன். சரிங்களா? நம்ம எப்பயுமே இப்படி தான் சொல்லணும். நேற்று அப்புறம் சொன்னேன், வருங்க, நீங்கள் வைங்க, தைரியமாக வைங்க, தைரியமாக வைங்க, தைரியமாக வைங்கன்னு நிறையா வாட்டி சொன்னோம். அதில் பர்டிகுலராக 4ஆம் நம்பரும் 5ஆம் நம்பர் வைங்கன்னு சொல்லி கொடுத்தோம். சரிங்களா? நம்ம எழுதுனது எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான் ஆடணும். எல்லாத்துலேயும் அதுதான் அந்த நம்பர் தான் நம்ம கொடுத்தோம். கண்ணுக்கு முன்னாடி நிறையா நம்பர் அதான் எழுதி வச்சுருந்தோம். சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கும் கொடுக்குறோம். நமக்கு ரொம்ப சிம்பிளாக எடு கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புரிஞ்சுக்கோங்க. நான் என்ன நம்பர் கொடுக்கணும்னு டக்குன்னு புரிஞ்சிட்டிங்கன்னா எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த ட்ரெண்டிங் சுனாமி அப்படிங்கிற சேனலுக்கும் நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிடுங்க. பாவம் கண்டிப்பாக அவங்க மேலே வந்தாங்கன்னா நம்ம நிறைய பேத்துக்கு செய்வாங்கிற நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நம்ம இவ்வளோ மாங்கு மாங்குன்னு உட்காந்து நம்ம ப்ரொமோட் பண்ணுறோமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. நல்லது செய்வாங்கங்கிற நம்பிக்கையோடு தான் நம்ம செய்கிறோம். சரிங்களா? கண்டிப்பாக செய்வாங்க நம்புகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடியே அவங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. நாம் போய் புதுசாக நாம் போனதுனால, நாம் அவங்க கூட ஜாயின் பண்ணதுனால செய்வாங்க செய்ய மாட்டாங்க அதெல்லாம் கிடையாது. அவங்க இதுக்கு முன்னாடியே செஞ்சுட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக செய்வாங்க. உங்களுடைய சப்போர்ட், நம்முடைய கேரளா நாட்டின் நண்பர்களுடைய ஆதரவு, அன்பு ஆதரவு கேட்குறாங்க. அதுக்கு நாம் செய்யணும். அதுக்கான ஒரு ஒத்துழைப்பு நம்ம கொடுப்போங்கிறத நான் சொல்கிறேன். வேறு ஒன்றும் கிடையாது. நம்மக்கிட்ட கேட்டாங்க, உங்கள் கூடிய கம்யூனிட்டி தான் கொஞ்சம் பெரிய பில்ட் பண்ணி வச்சுருக்கீங்கல்ல, உங்களுடைய ஆளுங்கள்ட்ட கொஞ்சம் கேட்டு எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை. நம்ம அவங்க வந்து எனக்கு காசு கொடுக்க போகிறதில்ல, நான் அவங்களுக்கு காசு கொடுக்க போகிறதில்ல. சரிங்களா? அவங்க வந்து கோடி கோடியும் சம்பாதிக்க போகிறதில்ல. அவங்க வந்து செய்கிறாங்க, நல்லது செய்கிறாங்க. நமக்கு பக்கபலமாக இருப்போம். நம்மளும் போய் சப்போர்ட் பண்ணுறோம், இல்லைன்னா சொல்லலை. நம்மளும் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்மளும் போய் ஏதாவது குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்குறது நம்மளும் செய்கிறோம். நீங்களும் நாங்கள் நிறையா கொடுத்துருக்கீங்க, இல்லைன்னா சொல்கிறோம். நிறைய நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து இன்றைக்கி நிறைய எனக்கு அமௌண்ட்லாம் அனுப்பியிருக்கீங்க. எல்லாமே நம்ம அங்கே வந்து சாப்பாடாகவும் அதே மாதிரி துணிமணியாகவும் இந்த தீபாவளிக்கு பொங்கலுக்கு இந்த மாதிரி டைமில் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி நிறையா வந்து ஹாஸ்டல்ஸில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சுருக்கிறோம். கண்டிப்பாக இன்னும் மேலும் மேலும் செய்வோம். ஏன்னா நம்ம இருக்கிற வாழ்கிற காலம் கொஞ்சம் காலம் தாங்க. அது கூட நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு 4 பேர்த்துக்கு நல்லது செஞ்சுட்டு போயிடுவோம். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை. சாகும்போது எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கட்டிட்டு போக போகிறது கிடையாது. எல்லாமே நம்ம விட்டுட்டு தான் போவோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு 4 பேருக்கு நல்லா செய்வோம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சரிங்களா? ஓகே. அதனால தான் நம்ம இது வேறு ஒன்றுமே அந்த ஒரு காரணத்துக்காக தான் இது சரி நமக்கு பின்னாடி வர தலைமுறைகள் நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் நம்ம இதை கேட்குறோம். வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? ஓகே. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நம்ம சொல்லிட்டோம் இந்த மாதிரி தான் வரப்போகுதுங்க அப்படின்னு. அதில் இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருது பாருங்கள். ஏ போர்டில் 6 நாளாக வராமல் நிற்கிது. அதே மாதிரி நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பராக நம்ம கொடுத்த நம்பர் வந்துருச்சு, 4 1 5 வந்துருச்சு. ஆனால் பெண்டிங் நம்பரானா இல்லை. பெண்டிங் நம்பருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. 4ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானா இல்லை, 1ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானா இல்லை, 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானா இல்லை. பெண்டிங் நம்பர் அங்கேயே தான் இருக்குது. ஆனால் நம்ம கொடுத்த நம்பர் வந்துருச்சு. ஆனால் நேற்று அதை தான் சொல்லி கொடுத்தேன். கண்டிப்பாக வந்து நம்ம கண்டிப்பாக நமக்கு வின்னிங் இருக்குன்னு சொல்லி தான் கொடுத்தேன். அதே மாதிரி இருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவலையும் வின்னிங் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 1, பி போர்டில் 5, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 26, பி போர்டில் 12, சி போர்டில் 14. அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 1, சி போர்டில் 7. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 3, சி போர்டில் 0. சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து 5. சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11, சி போர்டில் 34. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 31, பி போர்டில் 9, சி போர்டில் 19. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 20, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 5, பி போர்டில் 7, சி போர்டில் 2. சரிங்களா? அதே மாதிரி நம்மக்கிட்ட கேட்ட மாதிரி நிறைய சேனல்ஸில் கேட்டிருக்கிறாங்க, அவங்க சப்போர்ட் பண்ண சொல்லி கேட்டிருக்கிறாங்க. பட் எந்தெந்த சேனல்னு தெரியல. நிறைய பேர் சொன்னாங்க இந்த மாதிரி இந்த சேனலை வந்து ப்ரொமோட் பண்ண சொல்லி தான் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம், எல்லோரும் இப்போ எப்படி நல்லபடியாக செஞ்சாங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வர வாய்ப்புகள் இருக்குது. நிறைய குழந்தைகளுக்கு நல்லா ஹெல்ப் கிடைக்குன்றது நம்பிக்கையோடு பண்ணுவோம். சரிங்களா? நல்லதே நினப்பு, நல்லது நடக்கும், அவ்வளோதான். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 6ஆம் நம்பர் அல்லது 1ஆம் நம்பர். ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு நிறைய செய்யணும் பண்ணணும்னு ஆசை இருக்குது. பட் நம்மளால் அந்தளவுக்கு பொருளாதார வசதியும் இல்லை இல்லையா? பொதுவாக நம்ம எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அதுக்கான சுச்சுவேஷன் நம்மகிட்ட இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. நம்ம யாராவது பார்த்தா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 ரூபா கொடுக்க முடியும், சாப்பிடுங்க. யாராவது ஒரு சோறு வாங்கி கொடுக்க முடியும், அவ்வளோதான். இல்லை ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்க முடியும், அவ்வளோதான் பண்ண முடியும் நம்மளால். அது ஒருத்தருக்கு தான் பண்ண முடியுமே தவிர எல்லாருக்கும் பண்ண முடியுமான்னு அந்தளவுக்கு கடவுள் நமக்கு கொடுக்கவே இல்லையே. கொடுத்தா நிறைய செய்யலாம், கொடுக்கல பார்க்கலாம். கொடுக்கலைனாலும் நம்ம மனசு இருந்தால் போதும், செய்யலாம், கண்டிப்பாக செய்யலாம். இந்த மாதிரி செய்யலாம். நீங்கள் அது இப்படி தான் செய்யணும், பணம் காசு பொருளாக தான் உதவி செய்யணும், இந்த மாதிரி செய்யலாம், நல்லது தான். சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதே மாதிரி 0, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 965, 698, அதே மாதிரி 589, 956, 140, 384, அதே மாதிரி 695, 496, 864, 354, 861, அதே மாதிரி 394. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகாதான் பாருங்கள். ஒரு சில நம்பர் நான் தர்றேன், அதையும் நம்ம சொல்லிடுறேன் என்ன நம்பர் வரப்போகுதுன்னு. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் 88, 95, 58, 96, 14, அதே மாதிரி வந்து 40, 03, 14, 96, 59, 03, 40, 58, 69, 14 04 39 58. சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது. சரிங்க, இதில் என்ன நம்பருங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து எனக்கு பி போர்டு 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு 6ஆம் நம்பர் பெஸ்ட், 6ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் அல்லது ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 6ஆம் நம்பர் ஏ போர்டிலே ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இதில் வந்து எனக்கு டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னா 5ஆ இல்லை 8ஆ? எனக்கு 5ஆம் நம்பர் சி போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. சி போர்டில் 5ஆம் நம்பராக இருக்கும்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் இதுக்குள்ளேயே ஆல் போர்டு செட் ஆயிரும். இதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். அதுலேயும் ஒரு சில போர்டு கொடுக்குற லீடு கொடுக்குற நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 69ங்கிற நம்பர் எனக்கு என்னமோ ஏபியில் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இது ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இதில் வந்து எனக்கு இந்த பாரபட்சமான இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னா இந்த 2ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் எடுக்கிறாங்களா இல்லது 3ஆம் நம்பர் எடுக்கிறாங்களாங்கிறது டவுட்டு. இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனால், அதாவது சி போர்டில் 5ஆம் நம்பர் மிஸ் ஆனாக்கா இங்கே எடுக்கக்கூடிய நம்பர் இது 2ஆக இருக்கணும். இந்த ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் எடுக்கணுங்கிறது தான் எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. மேக்ஸிமம் இதுக்குள்ளே தான் செட் ஆகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு என்னமோ இதுக்குள்ளேயே முடிஞ்சிரும்னு தான் தோணுது. நேற்று சொன்ன மாதிரி தான் நம்ம இன்றைக்கி கொடுக்கணும். நேற்று என்ன சொன்னால் ஓவரால் இதுக்குள்ளேயே உங்களுக்கு வின்னிங் வந்து முடிஞ்சிருங்க, நீங்கள் வெளியில் போக வேண்டியது இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அப்படியே இல்லைன்னா கூட கடைசிக்கு உங்களுக்கு 4 5ஆவது மேட்ச் ஆயிருங்கன்னு தான் சொன்னேன். அதே மாதிரி தான் இப்போயும் சொல்கிறேன், அதே நம்பரை தான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி செட் ஆகிருக்கு. 69ன்னு செட் ஆகணும், இல்லை வந்து 58 ப்ளஸ் 53 இதுக்குள்ளே தான் ஏதோ செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய இந்த ட்ரெண்டிங் சுனாமி சேனலையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களை நம்பி நான் வாக்கு கொடுத்துட்டேன். கண்டிப்பாக நம்ம கம்யூனிட்டி ஆளுங்க கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்பி வாக்கு கொடுத்துட்டு நம்பிக்கையை காப்பாற்றுங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி வின்னிங் எடுத்து கொடுக்க முயற்சி பண்ணுறேன். கண்டிப்பாக பண்ணுவேன் நான் தொடர்ந்து. சரிங்களா? அதே மாதிரி இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதும் உங்கள் கையில் இருக்குது. உங்களை நம்பி நான் இது வரைக்கும் எதையும் கேட்டதில்லை உங்கள்கிட்ட, நீங்கள் இது மாதிரி செய்யுங்க அது மாதிரி செய்யுங்கன்னு. பட் இன்றைக்கி கேட்குறோம் அப்படின்னா அது காரணம் இருக்குது. ஒரு நல்ல விஷயத்துக்காக கேட்குறோம். நம்ம நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.